வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கிக் கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதை துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்கள். குரு வணக்கம் அடியேன். வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுறன் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு.
இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்ல எல்லாமே பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானதொரு ஒன்பது மைய தவம் நடத்திய அருள்நெறி அருள் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருள் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய ஞானக்களஞ்சியத்தின் தலை தலைப்பு பேராற்றல். மகரிஷி அவர்கள் வான்காந்த தத்துவத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது இந்த விஞ்ஞானிகள் அந்த சுத்தவெளி, அதாவது கோள்களுக்கு இடையே உள்ள இந்த எம்டி ஸ்பேஸ், அதை அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா வேக்கும், இன்னும் அந்த இடத்துல ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி தான் ஒரு விஞ்ஞானத்தை ப பற்றி நம்ம பாட புத்தகங்கள்ல படிச்சோம்னா அந்த மாதிரி தான் இருக்கும். மகரிஷி அவர்கள் அது வேற மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப அந்த கோள்கள் எல்லாம், அந்த கோள்கள் அண்டங்கள் எல்லாம் அந்த சுத்த வெளியில் தான் இருக்கிறது.
தாங்கும் பொருளுக்கு ஆற்றல் அதிகமா இல்ல அந்த பொருட்களுக்கு ஆற்றல் அதிகமா அப்படின்னு சிந்திக்கும் பொழுது அந்த தாங்கும் பொருளுக்கு தான் ஆற்றல் எப்பொழுதுமே அதிகமா இருக்கும். ஏன் அதே தத்துவத்தை நாம் இந்த பிரபஞ்சத்தை பார்க்கக்கூடாது? அப்படி பார்க்கும் பொழுது தாங்கும் பொருள்னா என்ன? அந்த வெட்டவெளி, சுற்றுவெளி. அதுவே இந்த கோள்கள் அண்டங்கள் எல்லாம் தாங்கி இயக்கி கொண்டு கொண்டிருக்கும் ஆற்றல் அப்படின்ட்டு இந்த வான்காந்த தத்துவத்துல சொல்ல சொல்லியிருக்காங்க. அதனை மையப்படுத்தியே இந்த பாடல் அமைந்துள்ளது. முதல்ல என்ன சொல்றாங்க பாருங்க, அந்த கோள்கள் எல்லாம் அந்த சுத்தவெளியில் மிதந்து கொண்டு இருக்கிறதாம். அவற்றை சூழ்ந்தழுத்தி இயக்கம் ஆற்றல் என்ன அப்படிங்கும்போது, அதுவே நாம் நமக்குள்ளாக இருக்கிற பொழுது அந்த அறிவாக இருக்கிறது. அது அந்த கோள்கள் அதெல்லாம் இயக்கம் கொண்டிருக்கும் இயற்கை இறைநிலை நீதி. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தன்மை துல்லியம் உண்டு. ஆங்கிலத்துல சொல்லணும்னா ஒரு பேட்டர்ன் அண்ட் ப்ரெசிஷன் இருக்கும். இன்னும் நம்ம மேலும் ஆழ்ந்து சிந்தித்து கொண்டே இருக்கோமே ஆனால் அந்த தவ ஆற்றல் மிக்க ஞானிகள் அவங்களாம் செய்ய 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 இந்த இறைநிலை, இந்த சுத்தவெளி எல்லாத்தையும் அவங்களும் உணர முடியுது. ஆனால் அதற்கு அவங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த வார்த்தைகள் சரியாக அவங்களால இந்த உவமை அவங்களுக்கு ஒழுங்காக கிட்டவில்லை. அதனே அதனால அவங்க வந்து அந்த பேராற்றல்ங்கிறதுனால அதுக்கு ஒரு உருவம் கொடுத்தோ இல்ல சில ஒரு பாடல் வரியில கூட சொல்லியிருப்பாங்க, அவங்க அந்த உவமையற்றி தவித்துள்ளார்கள். ஆனால் மகரிஷி அவர்கள் இருந்த காலத்தில் அந்த விஞ்ஞானமும் அவ்வளவாக இந்த உயர்ந்து உள்ளதால் அதனால நிறைய டெலஸ்கோப் வைத்து பல அண்டங்கள் இந்த நம்மளுடைய பால்வெளி மண்டலம்லாம் எவ்வளவு பெ- பெரிய பெரியது அப்படின்னு அந்த லைட் இயர் கால்குலேஷன்லாம் இந்த ப- க- கடந்த நூற்றாண்டு காலத்தில் வந்தது. அப்படி நம் அந்த இதெல்லாம் வரும் பொழுது எவ்- நம் பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது என்பதை நாமும் உணர முடிந்தது. மகரிஷி அதற்கு மேல் அப்பால் போய் அந்த பிரபஞ்சத்துக்கு இந்த எல்லை ஒன்றே கிடையாது, வற்றா இருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் ஆகிய நான்கு தத்துவங்களை கொ- அடிப்படை தத்துவங்களை கொண்டது இந்த பேராற்றல் என்று இன்னும் ஒரு படி மேல் போய் நமக்கு வழங்கியுள்ளார்கள். கடைசியா அவங்க என்ன கேட் கேட்கிறாங்க, இதுதான் பேராற்றல், இதற்கு மேல் வேற ஏதாவது ஒரு ஆற்றல் இருக்குன்னு என்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுப்பி முடிச்சிருக்காங்க. ப- இந்த பாடல் உட்கருத்து பார்த்தோம்னா எல்லாம் சொல்லுவது மாதிரி இந்த பேராற்றல் நம்மிலும் உள்ளது, நம்மாலும் அறிய முடியும். அதற்கு தொடர்ந்து தவம் செய்ய வேண்டும். அதே அந்த துரியாதீத தவத்தில் இறைநிலையோடு மனதை இணைக்க இணைக்க அந்த பேராற்றல் பேரின்பம் எல்லாம் நமக்கு கிட்டும். தொடர்ந்து தவம் செய்வோம். வாய்ப்பளித்ததற்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவி மிகச் சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே மனம் விழிப்பாய் நிற்கன்னு ஒரு கவி உண்டு. அந்த கவி அதே மாதிரி பிரம்மஞானத்தில் சொல்லக்கூடிய நான்கு தரங்கள் இறைநிலையினுடையது அப்படின்னு சொல்றதுல முக்கியமானது வற்றாயிருப்பு, ரெண்டாவது பேராற்றல். அதை பற்றி தான் இன்றைக்கு கவியில் விளக்கமாக கவனித்தோம். நன்றிகள் ஐயா. பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. நாலு தரம்னு சொன்னேன் இல்லையா? வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம். இந்த நாளும் வளம் நான்கையும் கொண்டது அப்படின்னு சொல்லுவார். வளம் இது ப்ராப்பர்ட்டீஸ் சொல்லலாம் ஆங்கிலத்தில். அப்படிதானங்கய்யா? வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் மற்றும் பிரம்மஞான கவி பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றைத் தேர்ந்திடுதல். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தண்ணீருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதிர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதிர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும்.
பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இன்றைய தவத்திலே கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனைகள் வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களதும் அன்பு குடும்பம், அவர்களதும் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர்பயணத்திலே நம்மை சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.